அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒரே ஒரு ஆள் தான் உட்கார்ந்து இருப்பார். அறுபத்தி ரெண்டு பேர் நிப்பாங்க. காரைக்கால் அம்மையார். என் கணக்கு சரியா இருந்தா கிட்டத்தட்ட மூன்றாம் நூற்றாண்டில் தோன்றியவர் காரைக்கால் அம்மையார். சம்பந்த சுவாமி ஏழாம் நூற்றாண்டு, அப்பர் சுவாமி எல்லாம் ஏழாம் நூற்றாண்டு. மூன்றாம் நூற்றாண்டில் தோன்றியவர் காரைக்கால் அம்மையார். காரைக்காலிலே தனதத்தன் மகள். குடும்பம் வணிகம் செய்யக்கூடிய குடும்பம். கப்பலை எடுத்துக்கிட்டு வணிகம் செய்வதற்கு திரைகடலோடி திரவியம் தேடக்கூடிய நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள், தனவணிக பெருமக்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல அஞ்சு பேர் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். அந்த காலத்துல காவிரிப்பூம்பட்டணத்துல கடை வச்சிருந்தவங்க. முதலாவது காரைக்கால் அம்மையார். அஞ்சு பேர் யாரு தெரியுமா? அமர்நீதியார், கலிக்கம்பர், இயற்பகையார், மூர்த்தி நாயனார், காரைக்கால் அம்மையார். அறுபத்தி மூணு பேர்ல ஐந்து பேர் வியாபாரம் பண்ற வணிக பெருமக்கள். இன்னைக்கு காரைக்கால் அம்மையார்கிட்ட போய் நிக்கிறோம். தனதத்தனுடைய மகள், செல்ல பொண்ணு, ஒத்த பொண்ணு. ஒத்த பொண்ணா இருந்தா ரொம்ப செல்லமா இருக்கும்ல. அதாவது ஆண் பிள்ளைய விட பெண் பிள்ளை ரொம்ப பாசமா இருக்கும். இதெல்லாம் சத்தியம், பொய்யில்ல. பையன் கல்யாணம் ஆனா அவ பின்னால போயிருவான். ஆமாங்க, எல்லாரு காலமும் அப்படித்தானே. ஆனா பொண்ணு நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கும், எப்படியும் ஒரு பாசம் இருக்கும். ஒத்த பொண்ணு அதுலயும் அந்த செட்டியாருக்கு எப்படி இருக்கும்? இந்த பொண்ணு நம்மளை விட்டு போகாத பொண்ணு, ரொம்ப பிரியமா வச்சிருக்கார். பேர் என்ன வைக்கலாம்? புனிதவதின்னு பேர் வச்சார். பொண்ணு வளர்ந்தது, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்தார். பரமதத்தன் அவனுக்கு பேரு. கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ஒன்னே ஒண்ணு என்ன, நம்ம வீட்டோட இருக்கணும். அதெல்லாம் வீட்டோட மாப்பிள்ளை இருந்தா ஒத்து வராது, அவனுக்கு ரொம்ப மரியாதை இருக்காது. அப்ப ஒண்ணு செய்யலாம், வீட்டுக்கு பக்கத்துல உங்களுக்கு தனி வீடு கட்டி தர்றேன். செட்டிநாட்டுல வேற வைக்கிறதுன்னு இதுக்கு பேரு. அந்த காலத்துல வேறுபடு திருவின் வீறு பெற காண என்பது சிலப்பதிகாரம். கண்ணகியையும் கோவலனையும் வேற வச்சாங்களாம் வேற வீட்டுல. அது மாதிரி ஒரு வீடு கட்டுனா மகளையும் மருமகனையும் அங்க வச்சுட்டான். நல்ல வியாபாரம். அவன் வியாபாரத்துக்கு போனவன் ஒரு நாள் அந்த மருமகன் ரெண்டு மாம்பழம் கொடுத்து விட்டான். ரெண்டு மாம்பழத்தையும் வீட்டுல வந்த உடனே அந்த அம்மா வாங்கி வச்சுட்டான். நம்ம வீட்டுக்காரியா இருந்தா ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு இருப்பா. ஆமா, அவர் ஒரு வீட்டு ஒரு மாம்பழம் கொடுக்கறோம், என்ன தப்பு? எங்க ஆளுக்கு ஒண்ணு தானே.
இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் நான் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. கண்ணதாசன் பாடினாருங்க, அழுத்தமா வரி போட்டான் பாத்தியலா, ஆளுக்கு பாதி மாம்பழம். அந்த பொண்ணு சாப்பிடல, ரெண்டு மாம்பழத்தை வச்சுட்டா. சிவனடியார் வந்துட்டார் அங்கிருந்து, பசிக்குதுன்னார். அந்த அம்மா சாதம் சமைச்சிட்டா, கறி சமைக்கல. இது அந்த காலத்து நல்ல பழக்கம். முதல்ல சாதம் சமைச்சிருவாங்க, கறி சமைக்க கொஞ்சம் தாமதிப்பாங்க. சூடா என்ன வரும்? கறி தான் சூடா வரும். ஏன்? அவசர ஆத்திரத்துக்கு யாராவது வந்துட்டா சாதம் இருந்தா சமாளிச்சு விடலாம். சாதத்துல மோரை ஊத்தி ஊறுகாய வச்சு சாப்பிடுங்கன்றலாம். வெறும் கறி மட்டும் இருந்தா என்ன செய்யறது? இருங்க சாதம் சமைக்கணும். அவனுக்கு அதுக்குள்ள சிறுகுடலை பெருங்குடல் சாப்பிட்டுரும். கெட்டிக்காரி பாருங்க, சேக்கிழார் சொல்றார் குடும்பத்துல எப்படி சமைக்கணும்னு. திரு அமுது கைகூடிற்று கரியமுது கைகூடவில்லை. சாதத்துக்கு என்ன பேரு? திரு அமுது. அடியாருக்கு பசிக்குது, என்ன செய்யலாம்? சாதத்தை போட்டா நல்ல தயிர் ஊத்துனா, அவன் கொடுத்த ரெண்டு மாம்பழம், ஒரு மாம்பழத்தை நறுக்கி போட்டா அடியார் சாப்பிட்டார், மகிழ்ச்சியோட போயிட்டார். மோருஞ்சாதத்துக்கு மாம்பழம் தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுத்தது சிவபெருமான். இப்ப ரொம்ப பேர் சாப்பிடுறான் அப்படி. இவருக்கு வேற காய்கறி இல்லைன்னா என்ன செய்யலாம்? மாம்பழத்தை போட்டு சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். நான் சாப்பிட்டிருக்கேன். அந்த புளிப்புக்கும் இந்த இனிப்புக்கும் நல்லா இருக்கும். மாம்பழமா இருக்கணும், மாங்காயா இருக்கக்கூடாது. போயிட்டாரு சிவபெருமான். நம்மாளு சாப்பிட வந்தா மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட உட்கார்ந்தா இன்னொரு மாம்பழத்தை கொண்டு வந்து போட்டா இன்னொரு மாம்பழத்தை நல்லா சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு, நான் ரெண்டு மாம்பழம் கொடுத்து விட்டனே, அந்த மாம்பழத்தையும் கொண்டான்னா. சரியா தப்பா? தப்பு தானே. அந்த மாம்பழத்தை நீ சாப்பிடுன்னு சொல்லி இருக்க வேண்டாமோ? கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான், கல்யாணம் ஆகிட்டா நாம், நான் என்ற காலம் மறையும், இனி நாம் என்ற காலம் வளரும். தேன் சிந்துகின்ற மான் வந்து நின்று தெம்மாங்கு பாடி திரியும். அதானே சார் கல்யாணம். எனக்கு எனக்குன்னு வாழ்ந்தவன் இனிமே நமக்கு நமக்குன்னு வாழ ஆரம்பிப்பான். குழந்தை பிறந்தா குழந்தைக்கும் சேர்த்து வாழ ஆரம்பிப்பான். அப்படியே பக்குவமாகி அன்பு பரவணும் இல்லையா? அந்த மாம்பழத்தை கொண்டா உள்ள போனா, சே சொன்ன உடனே கீழ்ப்படுகிற பழக்கம், அதனால உள்ள வந்துட்டேன். அந்த மாம்பழத்தை அடியாருக்கு போட்டாச்சு, இப்ப என்ன செய்கிறது? சிவபெருமானே, இந்த ஆள் ரெண்டாவது மாம்பழம் கேட்கிறாரு, நான் என்ன செய்யட்டும்? நான் கையில மாம்பழம் வந்துருச்சு, கொண்டு வந்து போட்டுட்டான். சிவபெருமான் காப்பாத்தி விட்டார். கொண்டாந்து போட்டாச்சு. நம்ம ஆளு நறுக்கி சாப்பிட்டான். இது நான் கொடுத்த மாம்பழம் இல்லைன்னா.
இது சிவபெருமான் பண்ற வேலை. ரொம்ப இனிப்பா இருக்கு. மூவுலகில் பிறர்க்கு அரிதாள்னா மூணு உலகத்திலையும் கிடைக்காத மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கே, ஏதுன்னு கேட்டேன். இந்த சிவபெருமான் கொடுத்தவரு அதே மாதிரி மாம்பழம் கொடுக்கணுமா இல்லையா? எப்படி கொடுத்தாரு? ரொம்ப நல்லதா கொடுத்தாரு. ஏன்? அதுக்குத்தான் இந்த சொற்பொழிவே. ஆண்டவனுக்கு நீங்க அஞ்சு ரூபா கொடுத்தா கடவுள் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பார். நீ என்ன ஆண்டவனுக்கு கொடுக்கிறியோ அதை விட உனக்கு சிறப்பாக வரும். கிருஷ்ண பரமாத்மா சாப்பிடுறதுக்கு வர்றார். பாண்டவர்கள் அஞ்சு பேரும் பாஞ்சாலியும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பசிக்குது தங்கச்சின்னாராம். வீமன் சொன்னா குளிச்சுட்டு சாப்பிடுவோம்னா. அஞ்சு பேரும் யமுனையில குளிக்க கிருஷ்ணனை இறங்கி குளிக்கிறான். எல்லாரும் மேல வந்துட்டாங்க. கிருஷ்ண வராம இடுப்பாளம் தண்ணியில நிக்கிறான். ஏன் நிக்கிறான் தெரியல. பீமன் கிருஷ்ணா புறப்படுன்னா வல்ல, தர்மராஜா கிருஷ்ணா வல்ல, எல்லாரும் கூப்பிட்டான் வல்ல. பாஞ்சாலி போனா அண்ணா அண்ணா நிமிந்து பார்த்தான் கிருஷ்ணன். மேல சாப்பிடவான்னா இப்படி பார்த்துட்டு தலைய குனிஞ்சான். புரிஞ்சுக்கிட்டான். தலைய குனிஞ்ச உடனே புரிஞ்சுக்கிட்டான், ஏதோ மான பிரச்சனை. வேகமா அவ சேலைய கிழிச்சா, ஒரு ஓரத்தை தூக்கி எறிஞ்சா. கிருஷ்ணன் கோவணமா கட்டிக்கிட்டு மேல வந்துட்டான். ஏன்? ஆத்துல டர்க்கி டவல் போயிடுச்சு. எப்படி சார் மேல வருவான் கிருஷ்ணன்? யோசிச்சு பாருங்க. ஆத்துல வெள்ளம் போனுச்சு, டர்க்கி டவல் ரொம்ப சீக்கிரம் அவளும் அவிழ்ந்து போயிடுச்சு. இடுப்பாளம் தண்ணியில நிக்கிறான். எப்படி இருக்கு? தலைய குனிஞ்ச உடனே புரிஞ்சுக்கிட்டா மான பிரச்சனை. உடனே அதுதான் பெண்களுடைய அறிவு. பெண்களுக்கு உணர்வு அதிகம், ஆண்களுக்கு அறிவு அதிகம். அறிவு தாமதமாக தெரிந்து கொள்ளும், உணர்வு சீக்கிரமாக உணர்ந்து கொள்ளும். மேல வந்த உடனே தங்கச்சி மானத்தை காப்பாத்தி விட்ட கிருஷ்ணன் மறக்க மாட்டான்னா. எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து கேட்டார், ஏன் சார் இடுப்புல கட்டி இருக்கிற துண்டை காப்பாத்த முடியாத கிருஷ்ணனா உங்களையும் என்னையும் காப்பாத்த போறேன்? நியாயம் தானே? அந்த அம்மா கேட்ட கேள்வி ஏங்க நியாயம் தானே? நான் கூட தூக்கத்துல வேஷ்டி அவன் தான் சொரிக்கிறனா இல்லையா? உடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஏன் தெரியுமா விட்டான்? வேணும்னே விட்டான். உம், அதுதான் முக்கியம். இந்த துண்டு போகணும்னே விட்டான். அவனை மீறி செய்த காரியம் இல்ல, அவன் செய்த காரியம். மேல வந்தான், தங்கச்சி கிருஷ்ணன் மறக்க மாட்டான். இருபது வருஷம் ஆச்சு. பாஞ்சாலிய நிறுத்தி சேலைய உரிய போறான். படுபாவி துச்சாசனம்.
அண்ணன் பொண்டாட்டி. எவனாவது சேலைய உறிஞ்சா அவன் கையை வெட்ட வேண்டிய கடமை உள்ளவன். இவனே அவ சேலைய உரிய ஆரம்பிச்சான். வீட்டுக்கு விளக்கு ஒத்த சேலையோட நிக்கிறா. படுபாவி சேலைய புடிச்சு இழுத்தான். அவ ரெண்டு கையையும் வச்சு போர்த்தி பார்த்தா முடியலே. இவன் பதினாயிரம் யானை பலம் உள்ளவன். உறிஞ்சிட்டான். கிருஷ்ணான்னு ரெண்டு கையவும் மேல தூக்கிட்டான். இது வரைக்கும் கையை அப்படி வச்சிருந்தா நான் கொஞ்சம் காப்பாத்தி பாக்குறேன், கிருஷ்ணா உனக்கு பாதி எனக்கு பாதி, உனக்கு பாதி எனக்கு பாதி. அவன் பேசாம இருந்துட்டான். இழுத்ததை பார்த்தாள்ல அப்படியே கைய மேல தூக்கிட்டான். கோவிந்தா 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 கோவிந்தா, பெருமானே காப்பாற்று, உலகத்தை மறந்தாள் ஒருமையுற்றாள். என்ன ஆச்சு? சேலை வளர ஆரம்பிச்சு. இழுக்கிறான் இழுக்கிறான் இழுக்கிறான், புது புது சேலையா வருது, டிசைன் டிசைனா வருது, ஜாக்கெட் விட்டு சேர்த்தே வருது. எப்படி இருக்கு? நான் சொல்லல, பாரதி சொன்னா. பொன்னிலை பட்டிலையும் மிக புது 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 புதுமைகளாய் சென்னியில் கை குவித்தாள். அவள் செவ்விய மேனியை சார்ந்து நின்று துன்னி முன்னிய ஹரிநாமம் தன்னில் மூழுனர் பயன் உலகறிந்திடவே துன்னிய துகில் கூட்டம் கண்டு தொழும்ப துச்சாதனன் விழுந்து விட்டான். இழுத்தவன் விழுந்துட்டான். சேலை வளருது வளருது, புதுசு புதுசா வளருது. ஏன்? இந்த அம்மா எவ்வளவு சேலை கொடுத்தா கிழிச்சு தூக்கி போட்டா. பகவான் எத்தனை சேலை கொடுத்தா? மூட்டை கணக்கா கொடுத்தான். கடவுளுக்கு ஒரு சேலைய கிழிச்சு போட்டா கடவுள் திரும்ப தர்ற பொழுது மூட்டை கணக்கா கொடுத்தார்ல. சிவபெருமானுக்கு ஒரு மாம்பழம் கொடுத்தா திருப்பி வர்ற பொழுது சிவபெருமான் அந்த மாம்பழத்தை எப்படி கொடுப்பார்? ரொம்ப இனிப்பா அமுதமாக மூவுலகில் பிறர் கரிதா கொடுக்கிறார். இதெல்லாம் சத்தியமுங்க. நீங்க கோயிலுக்கு எவ்வளவு செய்யறீங்களோ அது மாதிரி பல மடங்கு உங்களுக்கு வந்து தீரும். அனுபவத்துல பாக்குறேன். பழனிக்கு பாத யாத்திரை போற பொழுது ஒருத்தர் சாப்பாடு போடுறேன்னு ஆரம்பிச்சார். முன்னூறு ரூபாய்க்கு மேல செலவழிக்க முடியாதுன்னு அந்த காலத்துல ஆரம்பிச்சார். முன்னூறு ரூபாய்க்கு சாப்பாடு போட்டாரு. அடுத்த வருஷம் ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு போட்டாரு. அடுத்த வருஷம் மூவாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு போட்டார். இப்போ ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாரு. என்ன தெரியுது? அவரும் வளர்ந்துட்டாருன்னு தெரியுது. உன்படியில் ஏறி உனை வாழ்த்தும் நாளெல்லாம் என் தகுதி ஏற இருகரத்தால் தூக்கி விட்டாய். கோயிலுக்கு எவ்வளவுக்கு கொடுக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்ம நல்லா இருப்போம். அதானே அதுக்கு காரணம். இந்த மாம்பழம் நான் கொடுத்தது இல்ல எப்படின்னு கேட்டான் வீட்டுக்காரன். அம்மா உண்மையை சொல்லிவிட்டான். நிஜமா கடவுள் கொடுத்தாரா? என்ன கடவுள் என்ன அவ்வளவு சீக்கிரமாவா கொடுப்பாரு? என்னடா ஆச்சரியமா இருக்கு. இவ என் பொண்டாட்டி, இவளுக்கு கடவுள் மாம்பழம் கொடுக்கிறாரா? எங்க இன்னொரு மாம்பழம் கொண்டா?
சிவபெருமானே என்ன மாம்பழத்தை வரல, அப்ப கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, இப்ப கொடுக்காட்டி நான் சொன்னது பொய்யா போயிரும் ஐயா. சிவபெருமானே அடுத்த மாம்பழம் கையில வந்தது, கொண்டாந்து கொடுத்தா. இவன் பார்க்கிற போதே கைக்கு வந்தது, கொடுத்தா. சாப்பிட போனா பறந்து போயிருச்சு. ஏன்? சாப்பிட்டு இருந்தா ரொம்ப இனிப்பா இருக்கு, ஒரு ஒரு டஜன் மாம்பழம் வாங்கி கொடுன்னு கேட்பான். சும்மா இருப்பானா? சாப்பிட்டவன் விடுவானா? யோசிங்க. Man is a bundle of desires. ஆசைகளின் கட்டுக்கு பெயர் மனிதன். கண்ணதாசன் சொல்லுவார், ஒரு காலத்திலே ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியுமான்னு நினைச்சேன், சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிக்க முடியுமான்னு நினைச்சேன், சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமான்னு நினைச்சேன், சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சம்பாதிக்க முடியுமான்னு நினைச்சேன், இப்ப பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன். சின்னப்பதேவர் வந்து கொட்டுறாரு, இப்ப நினைக்கிறேன் நாமே நோட்டடிச்சா என்னன்னு போச்சே. அதுதான் மனித ஆசை. கொடுத்த மாம்பழம் சாட்சிக்கு வந்த மாம்பழமே தவிர சாப்பிட வந்த மாம்பழம் அல்லவே. பறந்து போயிருச்சு. ஒரு கும்பிடு போட்டான், இனிமே இவளை பொண்டாட்டின்னு கிட்ட போய் தொட முடியுமா? இவ கடவுள் அம்சம். இவ கேட்டா சிவபெருமான் மாம்பழம் கொடுக்கிறாரு, எப்படி பக்கத்துல போய் நிக்கிறது? நான் பொருள் தேட போறேன்னு புறப்பட்டு போயிட்டான். பொருள் தேடினான். ஒரு கடற்கரை பட்டணத்துக்கு வந்தான். இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஒரு பெண் குழந்தைய பெத்தான். அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதின்னு அம்மா பேரை வச்சான். குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். யாரோ சொந்தக்காரங்க இங்க வந்து சொல்லிவிட்டாங்க, உங்க வீட்டுக்காரன் அந்த ஊர்ல இருக்கிறான். சொந்தக்காரங்கெல்லாம் இங்க உள்ளவங்க பார்த்தாங்க, கணவனும் மனைவியும் பிரிந்திருந்தால் அவர்களை சேர்த்து வைப்பதற்குத்தான் உறவு. எப்படி எப்படி கணவனும் மனைவியும் பிரிந்திருந்தால் அவர்களை சேர்த்து வைப்பதற்குத்தான் உறவுகாரர்கள். என்ன தேவை சொல்லி அத்து விடுறதுக்கு இல்ல. எல்லாரும் என்ன பண்ணா, இந்த பொண்ணை பல்லக்கில வச்சு சொந்தக்காரன்லாம் தூக்கிட்டு அங்க போயிட்டான். இந்த பொண்ணு வருதுன்னு தெரிஞ்ச உடனே அங்கிருந்து ஓடி வந்தான் அந்த பரமதத்தன். கல்ல பல்லக்க விட்டு இறங்கல, விழுந்து கும்பிட்டான். பொண்டாட்டிய விலகிட்டா. புருஷன் கும்பிடுறான், இது எப்படி விலகிட்டா? எல்லாரும் என்னடா இது உன் பொண்டாட்டி எப்படி கீழே விழுந்து நாலு பேர் பாக்கறாப்பல கும்பிடுறேன்னா, இவ கடவுள், இவள் அணங்கு, இந்த அணங்கு இவள் நினைச்சா எல்லாம் நடக்கும். அம்மா உங்க பேரை வச்சிருக்கிறேன் என் பொண்ணுக்குன்னா அவளுக்கு எப்படி இருக்கும்? கதையை பூரா சொல்லிவிட்டான், இது வரைக்கும் சொல்லல. எல்லாரும் பாக்குறாங்க. அவ பார்த்தா எம்பெருமான், இந்த யாக்கை இவனுக்காக தாங்கினேன். தாங்கிய வனப்பு மிக்க தசை பொதி கழிந்து இங்கு உன்பால் ஆங்கனின் தாள்கள் போற்றும் பேய் வடிவு அடியனேற்கு பாங்குற வேண்டும். இந்த அழகு யாருக்கு? இந்த தசையெல்லாம் யாருக்கு? அழகு தோலுக்கு தாங்க. தோலை உரிச்சு விட்டா எல்லாம் ஒண்ணுதான். அழகு தோல்ல. இந்த தோல் யாருக்காக? இந்த அழகு அவனுக்காகத்தானே. எப்போ அவனே வேணான்ட்டானோ எனக்கு இது வேண்டாம், நான் பேயாக மாற வேண்டும், எம்பெருமானே பேய் உடம்ப கொடு. எலும்பு, வெறும் எலும்பு கூடு. இந்த லாபரட்டரியில வச்சிருப்பான்ல சயின்ஸ்ல, அது மாதிரி அவ்வளவுதான், எலும்பு தான் நிக்குது, தசையெல்லாம் போச்சு. பேய் வடிவம், வணங்கு பேய் வடிவம். நீங்க பேய பார்த்திருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா? ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நீங்க பேய பார்த்திருக்கிறீங்களான்னு. பார்க்கிறதாவது இருபது வருஷமா அது கூடத்தானே குடும்பம் நடத்துறேன்னாரு. அவரு பட்டபாடு அவருக்கு. நான் அப்படி சொல்லல. பேய பார்க்கணுமா? பார்க்கலாம். எங்க பார்க்கலாம்? மதுரைக்கு வாங்க, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. நடராஜ மூர்த்தி ஊர்த்துவ தாண்டவ நடராஜா இருக்கார். காலை மேல தூக்கி ஆடுவார். அவருக்கு கீழே அம்மை, காரைக்கால் அம்மை பேய் வடிவத்தில நிற்பா. கொங்கை திறங்கி நரம்பு எழுந்து வெறும் எலும்பா நிக்க அந்த காட்சி. முகத்துல அற்புதமான பக்தி தெரியும். பேய் கூட பக்தி செய்யுது, நம்ம தான் செய்ய மாட்டேங்கிறோம். ஊர் ஊரா புறப்பட்டா, பாடிக்கிட்டே போறா. முத முத பதிகம் பாடினது அம்மை. அன்றிருந்திரு உருவங்காணாதே ஆட்பட்டேன், இன்றிருந்திரு உருவங்காண்கிலேன், என்றுந்தான் எவ்வுருவோனும் பிரான் என்பார் கட்கென் உரைக்கேன், எவ்வுருவோ நின்னுருவம் ஏது. உன்னை அன்னைக்கும் பார்க்கல இன்னைக்கும் பார்க்கல, உங்க சிவபெருமான் எப்படி இருப்பார்னு கேட்டா நான் என்ன சொல்ல போறேன்? கண்ணீர் விட்டு அழுதாள். காலையில பார்க்கிறேன் உன் திருமேனி காலையில செக்கச்சவேல்னு தெரியுது. மத்தியானம் பார்க்கிறேன் உன்னுடைய வெந்நீர் மத்தியான சூரியன் மாதிரி வெளிச்சமா தெரியுது. சாயங்காலம் பார்க்கிறேன், சாயங்காலத்திலே உன் சடை கற்றை சாயங்காலத்து சூரியன் மாதிரி தெரியுது. ராத்திரி பார்க்கிறேன் இருட்டி போனது, உன் கழுத்துல உள்ள திருநீல கண்டம் இருட்டு மாதிரி தெரியுது. காலை பகல் மாலை இரவு நாலு நீதான். காலையே போன்றிலங்கும் மேனி, கடும் பகலின் வேலையே போன்றிலங்கும் வெந்நீரு, மாலையின் தாங்குருவே போலும் சடைக்கற்றை, மற்றிவர்க்கு வீங்கிருளே போலும் மிடரு. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். பிறந்த காலத்திலிருந்து ஒன்னத்தான் கும்பிடுறேன். எல்லா ஊரும் சுத்தி கடைசியில கைலாசத்துக்கு போயிட்டாங்க. கைலாசத்தில தலைகீழா போறாங்க. கைலாசத்தை மிதிக்கப்படாது. திபேத்திய பெருமக்கள் கைலாசத்தை மிதிக்க கூடாதுன்னு விழுந்து கும்பிட்டு கும்பிட்டு போவாங்க.
நம்மெல்லாம் கைலாசத்தை நடந்து சுத்தி வர்றோம். ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் சுத்தி வந்தா பரிக்கிரமான்னு பேரு. நாங்க மூணு நாள் சுத்தி வந்தோம் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். முத நாள் பதினெட்டு கிலோமீட்டர், அடுத்த நாள் இருபத்தெட்டு கிலோமீட்டர், அடுத்த நாள் எட்டு கிலோமீட்டர். இந்த திபேத்துக்காரங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஒரு இடத்துல நின்று ஒரு சாக்க போடுறாங்க முன்னால, சாக்கில விழுந்து கும்பிடுறாங்க. இந்த தலை படுது பாருங்க இடம், அந்த இடத்துக்கு சாக்கினுடைய நுனி. திரும்ப எந்திரிக்கிறாங்க, சாக்க அங்கே இருந்து போடுறாங்க, அடுத்த கும்பிடு போடுறாங்க. ஐம்பத்தி நாலு கிலோமீட்டரும் பனியில விழுந்து கும்பிட்டு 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 ஏழு நாட்கள் ராத்திரி நேரத்துல அங்கனே படுத்துக்கிறாங்க. பனி கொட்டுது. அவங்கள கும்பிட வேண்டாம், நம்ம பக்தி குப்பை. அவங்க பக்திக்கு முன்னால நம்ம பக்தி மைனஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சைபர் கூட இல்ல, மைனஸ் இன்ஃபினிட்டி. அவங்க பக்தி அப்படி தலைகீழா போறாங்க. யாரு? நம்ம காரைக்கால் அம்மையார். அம்பாள் மீனாட்சி பாக்கரா, பர்வதவர்தனி, மலைவளர் காதலி, இது என்ன தலைகீழா வருதே, இந்த எலும்பு யாக்கை, இதன் அன்பு என்ன என்னாலாம். யார் இது? சிவபெருமான் சொன்னாரா, வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான். நம்மை பேணும் அம்மையா, என்ன காப்பாத்துறவளாம். எங்க சிவபெருமான் தானே எல்லாரையும் காப்பாத்துறார். வரும் இவள் நம்மை பேணும் அம்மை கான். இந்த வடிவம் நம்மை வேண்டி பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றனள். நம்மளை கேட்டு இந்த பேய் வடிவத்தை பெற்றுக் கொண்டாள். அதுக்குள்ள அம்மா மேல வந்துட்டாங்க. வந்தா சிவபெருமான கூப்பிடணும். எப்படி கூப்பிடுறது? அதுக்குள்ள அவரு கூப்பிட்டாரு அம்மையேன்னு. அதுதான் வேடிக்கை. இவ கூப்பிடும் முன்னாலே சிவபெருமான் அம்மையேன்னாராம். அம்மா. அவர் யாரையும் அம்மான்னு கூப்பிட்டது கிடையாது. அம்மா இருந்தாவுள்ள கூப்பிடுறதுக்கு. கோயில் சுடுகாடு கொல்பொலித்தோல் நல்லாடை தாயுமெலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. திருவாசகம். எப்படி கூப்பிடுற? அம்மா அப்பான்னாலாம். சரிதானே? நம்ம புள்ள வயசாயிட்டா என்னப்பான்னு தானே கூப்பிடுறோம். அப்பான்னாலாம். சந்தோஷமா இருந்துச்சா மூணு பேருக்கு. யாரு மூணு பேருக்கு? சிவபெருமானுக்கு சந்தோஷம், நமக்கு ஒரு அம்மா கிடைச்சிட்டாலே. காரைக்கால் அம்மைக்கு சந்தோஷம், நமக்கு ஒரு புள்ள கிடைச்சிருச்சே. உமாதேவி பார்வதிக்கு சந்தோஷம், நமக்கு ஒரு மாமியார் கிடைச்சிட்டாளே. மாமியார் கிடைச்சா சந்தோஷப்படணும். ஆமாங்க, இருக்குமில்ல அவளுக்கு. ஆமா, ஏன் அம்மான்னாரு? ஏன் அம்மான்னாரு தெரியுமா? அம்மா உனக்கு குழந்தை இல்லை, நான் வந்து இந்த பழத்தை சாப்பிடாம இருந்தேன்னா உன் புருஷனோட இருந்திருப்பேன், ரெண்டு ஒரு குழந்தை பிறந்திருக்கும் தாயே, அதனால பரவாயில்ல, நானே உனக்கு குழந்தையா இருக்கேம்மா. அதானே அம்மான்னு கூப்பிடுறாரு. கடவுள் குழந்தையா இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணுமே. இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க அம்மான்னு.
அம்மா உங்களுக்கு என்னம்மா வேணும்? அப்பா பிள்ளைய பார்த்து அம்மா அப்பாம்பா. பிள்ளை அம்மாவை பார்த்து உனக்கு நான் என்னம்மா செய்யணும்னு கேட்கணும். அதான் பழக்கம். நான் என்னம்மா செய்யணும்? அப்பா இரவாத இன்ப அன்பு வேண்டும், உன்பால் இரவாத அன்பு வேண்டும். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். நான் இனிமே பிறக்கப்படாது. ஒருவேளை ஏதாச்சும் மிச்சம் சொச்சம் இருந்தா உன்னை மறக்கப்படாது. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உனை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். நீ ஆடும் பொழுது நான் பாடிக்கொண்டு உன் திருவடி கீழ் இருக்க வேண்டும். என்னம்மா நீ பாடிக்கிட்டு இருக்கணுமா? ஆமா, திருவாலங்காட்டுக்கு வா, நான் ஆடிக்கிட்டே இருக்கிறேன், நீ உட்கார்ந்து பாடு. அறுபத்தி மூவர்ல நீ உட்கார்ந்து பாடு. பாடுறவன் உட்கார்ந்துதான் பாடணும், ஆடுறவன் நின்னுதான் ஆடணும். சரி, திருவாலங்காட்டுக்கு போனா நாலு பக்கமும் அடைக்கப்பட்ட ஒரு இடம். உள்ள போக முடியாதுங்க. நாலு பக்கமும் சுவர் வச்சாச்சுன்னா எப்படி போறது? கதவே கிடையாது. ஒரு அறை. ராத்திரி பன்னெண்டு மணி சுமாருக்கு உள்ள இருந்து இனிய ஒலிகள் கேட்கின்றன. சலங்கை ஒலி கேட்கிறது. காரைக்கால் அம்மையார் பாட சிவபெருமான் ஆடுகிறார். இங்கே திருவாலங்காடு.